அனைவருக்கும் வணக்கம். திருச்செந்தூர் அருகே குலசேகரப்பட்டினம் காவல் நிலையம் செயல்பட்டு வருகிறது. இந்நிலையில்தான் நேற்று முன்தினம் காலையில் போலீசார் வழக்கம் போல தங்களுடைய பணியில் இருந்தபோது திடீரென அங்கு வந்த இருவர் பூச்சி மருந்தை குடித்துவிட்டோம் என தெரிவித்துள்ளனர். இதனால் அதிர்ச்சியடைந்த போலீசார் உடனடியாக அவர்கள் இருவரையுமே மீட்டு அருகிலுள்ள குலசேகரப்பட்டினம் சுகாதார நிலையத்திற்கு அனுப்பி வைத்தனர். அங்கிருந்து 108 ஆம்புலன்ஸ் மூலமாக இருவரையும் திருச்செந்தூர் அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். அங்கு அவர்கள் இருவரையும் பரிசோதனை செய்த மருத்துவர்கள் இருவரும் ஏற்கனவே இறந்துவிட்டதாக தெரிவித்துள்ளனர். இருவருமே ஒரே காரில் வந்துள்ளனர். இந்த கார் குலசேகரப்பட்டினம் காவல் நிலையம் அருகே நின்றது. தொடர்ந்து போலீசாரின் முதற்கட்ட விசாரணையில் பல அதிர்ச்சிகரமான தகவல்கள் வெளியாகியுள்ளது. இறந்தவர்கள் கயத்தாறு சாலைப்புதூர் தங்கவேல்சாமி, நெல்லை வண்ணாரப்பேட்டை பார்வதி என்பதும் தெரியவந்துள்ளது. தூத்துக்குடி மாவட்டம் கயத்தாறு சாலைப்புதூரை சேர்ந்த கார்த்திகேயனின் மகன்தான் தங்கவேல்சாமி. கார் டிரைவராக வேலை பார்த்து வருகிறார். இவருக்கு திருமணமாகி மனைவி மற்றும் 2 மகள்கள் என குடும்பம் இருந்துள்ளது. இந்த நிலையில்தான் கடந்த சில மாதங்களாக நெல்லை வண்ணாரப்பேட்டையில் உறவினரின் வீட்டில் தங்கி வேலைக்கு சென்று வந்துள்ளார். அங்கு எதிர் வீட்டை சேர்ந்த ஆட்டோ டிரைவரான சுப்பையாவின் மனைவியான பார்வதியுடன் அவருக்கு பழக்கம் ஏற்பட்டுள்ளது. இருவரும் அடிக்கடி தனிமையில் சந்தித்து உல்லாசமாகவும் இருந்து வந்துள்ளனர். சுப்பையா பார்வதி தம்பதியினருக்கு 2 மகன்களும் உள்ளனர். ஆனால் பார்வதி மற்றும் தங்கவேல் சாமி இடையேயான இந்த பழக்கம் நாளடைவில் கள்ளக்காதலாக மாறியது. இதனை அறிந்த குடும்பத்தினர் இருவரையுமே கண்டித்தும் உள்ளனர். இதையடுத்து பார்வதி தனது வீட்டிலிருந்து வெளியேறி தங்கவேல் சாமியுடன் சேர்ந்து வாழவும் தொடங்கியுள்ளார். இதனால் குடும்பத்தினர் இருவரையுமே தேடி வந்துள்ளனர். இந்த நிலையில்தான் நேற்று முன்தினம் காலை தங்கவேல் சாமி பார்வதியை காரில் அழைத்து குலசேகரப்பட்டினம் சென்றிருக்கிறார். அங்கு வீட்டிற்கு திரும்பினால் குடும்பத்தினர் நம்மை பிரித்து விடுவார்கள் என மன உளைச்சலுக்கு ஆளான அவர்கள் விஷம் குடித்து தற்கொலை செய்து கொள்ள முடிவு செய்ததாக கூறப்படுகிறது. தொடர்ந்து விஷம் குடித்தவுடன் இருவருமே வாயில் நுரை தள்ளியபடி குலசேகரப்பட்டினம் போலீஸ் நிலையத்துக்கு காரில் வந்து, நாங்கள் விஷம் குடித்து விட்டோம், அவசரப்பட்டு இந்த தவறை நாங்கள் செய்துவிட்டோம், எங்களை எப்படியாவது காப்பாற்றுங்கள் என கதறியுள்ளனர். இதனால் அதிர்ச்சியடைந்த போலீசார் உடனடியாக அவர்களை அரசு ஆரம்ப சுகாதார நிலையத்திற்கு அனுப்பியும் உள்ளனர். அங்கு முதலுதவி சிகிச்சை அளிக்கப்பட்டு உடனடியாக மேல் சிகிச்சைக்காக திருச்செந்தூர் அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைக்கப்பட்டனர். ஆனால் அவர்கள் விஷம் குடித்து அதன் பிறகுதான் நாங்கள் செய்த தவறு என உணர்ந்து காலதாமதமாக தான் காவல் நிலையத்திற்கே வந்திருக்கிறார்கள். அவர்கள் காவல் நிலையத்துக்கு வர்றதுக்கு பதிலாக நேரடியாக ஏதாவது ஒரு மருத்துவமனைக்கு சென்றிருந்தாலும் கூட அவர்களுக்கு உடனடியாக சிகிச்சை அளிக்கப்பட்டு அவர்கள் பிழைத்திருக்க வாய்ப்புண்டு. ஆனால் அவர்களோ காவல் நிலையத்துக்கு சென்றதால் அங்கிருந்து மருத்துவமனைக்கு செல்ல காலதாமதம் ஏற்பட்டதால் வரும் வழியிலேயே தங்கவேல் சாமியும் அவருடைய காதலியான பார்வதி இருவருமே பரிதாபமாக உயிரிழந்துவிட்டனர். இந்த சம்பவம் தொடர்பாக குலசேகரப்பட்டினம் போலீசார் வழக்கு பதிவு செய்து தற்போது தீவிரமான விசாரணை நடத்தி வருகிறார்கள்.
இந்த நிலையில்தான் தூத்துக்குடி மாவட்ட காவல்துறை சார்பில் வெளியிட்டுள்ள விளக்கத்தில், மேற்சொன்ன இருவருமே விஷமருந்தி நேற்று முன்தினம் காலை தங்களை காப்பாற்ற வேண்டி காவல் நிலையத்துக்கு வந்துள்ளார்கள் எனவும், இந்த சம்பவம் குறித்து ஒரு செய்தி தொலைக்காட்சி காவல் நிலையம் வந்த இருவர் மரணம் என அதன் உண்மைத்தன்மையை தெரியாமலேயே செய்தி வெளியிட்டதற்கு மாவட்ட காவல்துறை மறுப்பு தெரிவித்ததுடன், இது குறித்து காவல்துறை விசாரணை நடைபெற்று வரும் நிலையிலேயே செய்தி தொடர்பான உண்மைத்தன்மை தெரியாமல் செய்தி பரப்ப வேண்டாம் எனவும் கூறப்பட்டுள்ளது.